திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. மழை வருவதற்காக ஓத வேண்டிய பதிகம் திருவையாறு. பாடல் 7. நின்றுளாம் நெடுவிசும்பில் நெருக்கி வருபுறம் மூன்றும் நீள்வாயம்பு சென்றுளாம் படி தொட்ட சிலையாளி மலையாளி சேரும் கோயில் குன்றெலாம் குயில் கூவ கொழும் பிரசமலர் பாய்ந்து வாசம் மல்கு தென்றலாரடி வருட செழுங்கரும்பு கண் வளரும் திருவையாறே. பாடலின் பொருள்: நீண்ட வான் வெளியில் நின்று உலவி தேவர்கள் வாழ்விடங்களை அழித்து வந்த முப்புறங்களையும் கூரிய நீண்ட அம்பு சென்று உலவும்படி கணை தொடுத்த வில்லாளியும் கைலை மலையாளியுமாகிய சிவபெருமான் சேர்ந்துறையும் கோயிலை உடையது. சிறு மலைகளில் குயில்கள் கூவவும் செழுமையான தேன் நிறைந்த மலர்களை தீண்டி மனமிகுந்து வருவதாகிய தென்றல் காற்று அடி வருடவும் அவற்றால் செழுமையான கரும்புகள் கண் வளரும் பலமுடைய திருவையாறு ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.